ஹலோ காய்ஸ், இன்னும் இந்த ஜான் ஜெபராஜோட பிரச்சனை இன்னும் முடியல. நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஜான் ஜெபராஜை பத்தி யார் என்ன வீடியோ போட்டாலும் ஃபர்ஸ்ட் நம்பாதீங்க. பாசிட்டிவா போடுறாங்களோ நெகட்டிவா போடுறாங்களோ அதை நம்பாதீங்க. ஆனா வீடியோ பார்க்காம இருக்கீங்களா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. வீடியோவை பாருங்க, அவர் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க, ஆனா அதை அனலைஸ் பண்ணுங்க. ஆனா ஒரு சில பேர்லாம் கண்டென்ட் கிரியேட்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஒரு வீடியோ சேனல் பார்த்தேன், தூத்துக்குடி வில்லேஜ் மேன் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல். அதை கேபாவோ பாபாவோ ஒரு பேர் ஏதோ ஒண்ணு அவர் ஏதோ பேசுறாப்புல. என்ன பேசுறா அப்படின்னா, இப்ப மட்டும் அவர் கையில ஒரு அருவாளை கொடுத்தோம்னா ஜான் ஜெபராஜை போய் வெட்டி கொன்றுவார் போல. அந்த அளவுக்கு மனசுல என்ன வன்மம் தெரியல. போட்டிருக்கிற வீடியோ ஃபுல்லாவே ஜான் ஜெபராஜுக்கு அகேன்ஸ்டா தான் போட்டிருக்காரு. அதாவது இப்ப ஒரு நபர் மேல போக்சோ வழக்கு பதிஞ்சிருக்கு, அது வந்து இன்னும் தோ விசாரணை பண்ணி கன்ஃபார்ம் பண்ணல. ஆனா அதுக்கு முன்னாடியே அடைமொழி வச்சுட்டாங்க. போதகர் ஜான் ஜெபராஜா இருந்தவர் இப்ப போக்சோ ஜான் ஜெபராஜ் ஆயிட்டாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் ஜான் ஜெபராஜ் அந்த பேரை உச்சரிக்கும் போது எல்லா டைமுமே POCSO John Jebaraj, POCSO John Jebaraj, POCSO John Jebaraj. ஏன் இந்த வன்மம் எதுக்கு? ஃபர்ஸ்ட் விசாரணை இன்னும் முடியல. இதுல என்ன ஆச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சத்தியம் நியூஸ் சேனல் தான் இந்த நியூஸ் வந்து வெளியே கொண்டு வந்தாங்க. இங்க பாருங்க, ஜான் ஜெபராஜ் போக்சோல அரெஸ்ட் ஆயிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெருசா பிரபலப்படுத்துனாங்க. அதுக்கப்புறம் சத்தியம் நியூஸ் இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இவர் மேல பதியப்பட்டதுக்காக அந்த போக்சோ ஆக்டுக்கு கீழே இன்னும் ஒழுங்கான அது என்ன சொல்றது ப்ரூஃப் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி அவரோட மச்சானுக்கு இதுல தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் மச்சான் எப்படிப்பட்ட கேரக்டர்னா, சர்ச்சு முடிஞ்ச உடனே வெளியே போய் சிகரெட் அடிச்சுட்டு வந்துட்டு ஆஹ் அவங்க ரீமா இருக்காங்க, அவங்களோட ப்ரெஷர்ல சர்ச்சோட அசிஸ்டன்ட் பாஸ்டர் ஆயிட்டு ஏகப்பட்ட தில்லுமுள்ளு வேலைகளை பண்ணிட்டு வீட்டிலேயே சொந்த வீட்டிலேயே ஐம்பதாயிரம் ரெண்டு லட்சம் இந்த மாதிரி பணங்களை எல்லாம் திருடி அந்த திரு அந்த திருட்டு பட்டத்தை வீட்டுல வேலை பார்த்த ஹவுஸ் மெய்ட் மேல போட்டு, அப்புறம் போலீஸ் அந்த ஹவுஸ் மெய்ட் மேல விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் போலீஸ் ஒரு ரிசல்ட் சொன்னாங்க, இங்க பாருங்க உங்க வீட்டுக்குள்ள தொலைஞ்ச இது தொலைஞ்ச பணத்துக்கு இவங்களை நாங்க விசாரணை பண்ணிட்டோம், இவங்களுக்கு எந்த சம்பந்தமே இல்லை, உங்க வீட்டுல ஒரு ஒருத்தவங்க தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தலைவே மாட்டிக்கிட்டாப்ல. அவர் பேரு என்னன்னு சரியா தெரியல, அவரோட மச்சான் ஜான் ஜெபராஜ் அவரோட மச்சான். அதுலயும் என்ன ஒண்ணு மீடியா ஃபுல்லா போட்டாங்க அப்படின்னா, ஜான் ஜெபராஜோட மச்சான் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. ஆனா ஜான் ஜெபராஜோட மச்சான் அப்படின்றதுக்கு முன்னாடி ரீமா அவங்களோட ஒய்ஃப், அதை யாரும் மென்ஷன் பண்ணல. சோ வேணும்னே ஜான் ஜெபராஜ் மேல என்ன வன்மம் தெரியல, அவரை தப்பாவே போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க ஆரம்பத்துல இருந்து. இப்ப என்ன ஆயிடுச்சு தெரியுமா, அவர் வந்து மிரட்டுறாப்ல சேனல்ல வந்து உட்காந்துக்கிட்டு, இங்க பாருங்க நீங்க ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவா பேசுறீங்க, இது சட்டப்படி தப்பு, இதுல வந்து நிறைய லூப் ஹோல்லாம் இருக்கு, உங்க மேலையும் நாங்க கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்றாப்ல. ஒரு யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டர்னா என்ன, நடந்த விஷயத்த சொல்லுவாங்க பொதுமக்கள் கிட்ட, அவங்க அந்த விஷயத்த நல்லதா கெட்டதா அப்படின்றத அவங்களே அனலைஸ் பண்ணுவாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றதில்ல, இதாண்டா நடந்துச்சு, அவன் இப்படிதாண்டா பண்ணான், பொண்டாட்டியை விட்டுட்டு போனா, வேற பொண்ணு கூட போனா, போக்சோல அரெஸ்ட் ஆயிருக்கா, ரெண்டு பொண்ணுங்களை நாசமாக்கி இருக்கா. விசாரணையே இன்னும் முடியல. ஆனா அதுக்கு முன்னாடி இவ்வளவு ஒரு வேளை விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறம் போலீஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இல்லப்பா இவர் மேல எந்த தப்பும் இல்ல, இவர் மேல தொடுக்கப்பட்டது எல்லாமே வேணும்னே அந்த பாலிட்டி பொலிட்டிக்கல் ரீதியா பின்னாடி இவர் மேல வந்த எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாம சடனா முன்னேறின பொறாமையில செஞ்ச ஒரு விஷயம் தான், பணத்துக்காக செஞ்சப்பட்ட ஒரு விஷயம் தான் அப்படின்னு விசாரணை வெளியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்க போட்ட எல்லா வீடியோவுக்கும் என்ன போட்டிருக்கீங்க? போக்சோ ஜான் ஜெபராஜ் இவர் இதை பண்ணாரு, அதை பண்ணாரு, அதை பண்ணாரு, இதுக்கெல்லாம் சாரி கேட்டு ஒரு வீடியோ போட முடியுமா அப்படின்றது என்னோட கேள்விக்குறியா இருக்கு. இப்ப நான் வீடியோ போட்டிருக்கேன் ஜான் ஜெபராஜை பத்தி, கிட்டத்தட்ட மூணு நாலு வீடியோ போட்டிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இதுல எல்லாம் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, அவங்க குடும்பத்துல என்ன பிரச்சனை நடந்துச்சு, இந்த பிரச்சனை நடக்க வாய்ப்பு இருக்கா, இவர் இப்படி பண்ணக்கூடிய ஆள் தானா, அவங்க ஒய்ஃப் இப்படி பண்ணுவாங்களா, அவங்க மச்சான் இப்படி பண்ணுவாங்களா, அவங்க அப்பா இப்படி பண்ணுவாங்களா, இதுல என்ன பிரச்சனை நடந்துச்சு, அவங்க சர்ச்சில் என்ன பிரச்சனை நடந்துச்சு, இது ரிலேட்டடா போட்டு இப்ப நிறைய விஷயத்த உங்களுக்கு சொல்லும் போது பொதுமக்கள் ஒன்றும் முட்டாள் கிடையாது, அவங்களே அனலைஸ் பண்ணுவாங்க. இவருக்கு சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா கண்டிப்பா இவர் இத விஷயத்த பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இல்ல இவர் இப்படி பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி பொதுமக்களே அனலைஸ் பண்ணுவாங்க. ஆனா அதெல்லாம் அவங்க அனலைஸ் பண்ண மாட்டாரு கண்டென்ட் கிரியேட்டர். நீங்க அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு கைஸ். அந்த ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு என்ன சொல்றது, அவருக்கு அந்த ஒரு இதெல்லாம் கிடையாது, ஒரு என்ன சொல்றது, ஒரு மனசுல அந்த ஒரு குழப்பம் இருக்குமே, இல்லையே நம்ம இந்த விஷயத்தை இப்படி தப்பா சொல்லிட்டோம்னா இவ்வளவு மக்கள் வந்து ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு அப்புறம் ஒரு தப்பான நியூஸை பரப்பிடுவோம், அந்த மாதிரி ஒரு மனசு உறுத்தல்லாம் இருக்காது போல. டைரக்டரா வந்து அப்படியே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, இல்ல இவன் இப்படி தாண்டா அப்படின்னு. ஏன் அதுவும் இல்லாம அவர் பேசும்போது நிறைய விஷயங்கள் அப்படியே நிறைய அந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும், அவரோட சேனல்ல போய் நிறைய வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி இருக்கு. அதாவது ஒரு விஷயத்த சொல்றாரு, அதுக்கப்புறம் அடுத்து என்ன பேசணும்னு தெரியல, உடனே அந்த வீடியோ கட் ஆகுது. திரும்ப இன்னொரு வீடியோ என்ன பேசணும்னு தெரியல, திரும்ப ஒரு ஒரு நாலஞ்சு வார்த்தை பேசுறாரு, திரும்ப அது கட் ஆகுது. இப்படியே டேக் எடுத்து டேக் எடுத்து நிறைய விஷயங்களை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அப்படியே பேசுறாரு. ஃப்ளூயண்டா கூட ஒரு விஷயத்த சொல்ல மாட்டாரு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, வேணும்னே இவர் ஏதோ பேசுறாரு, வேணும்னே ட்ரை பண்ணி பேச முடியாம பேசிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன் அப்படி பேசணும்? ஒரு விஷயம் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு உண்மையா இருக்கணும், நல்ல தகவல்களை கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா விசாரணை முடியறதுக்கு முன்னாடி இவருக்கு இப்படி ஒரு அடைமொழியை வைக்கிறீங்களே, எதனால? இப்ப வந்து இப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஜான் ஜெபராஜுக்கு பாசிட்டிவா, அதாவது பாசிட்டிவா யாரும் பேச மாட்டாங்க, ஏன்னா இன்னும் விசாரணையே முடியல. பாசிட்டிவா பேசுறதுக்கு முன்னாடி இந்த விஷயம்லாம் நடந்திருக்கு, இவரெல்லாம் பண்ணக்கூடிய நபர் தானே அப்படின்னு மக்கள் பேசுவாங்க. ஆனா அவரை கூட பாசிட்டிவ் அப்படின்ற விஷயத்துல அவங்கள அந்த யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டரை கொண்டு போய் உட்கார வச்சு அவங்களுக்கு அகேன்ஸ்டாம இப்ப நிறைய வீடியோக்களை போட ஆரம்பிச்சு நிறைய பாஸ்டர்ஸ் வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் இப்படி பண்ணணும்? சரி, இப்போ ஃபைனலா வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களோட விசாரணை முடிஞ்சிருச்சு. விசாரணையில வந்து போலீஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆமா ஜான் ஜெபராஜ் இதெல்லாம் பண்ணியிருக்காரு, போக்சோ சம்பந்தமான ஒரு சில காரியங்கள் அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு ஒரு பாலியல் ரீதியான துன்புறுத்தலை வந்து கொடுத்திருக்காரு அப்படிலாம் கோர்ட்டும் போலீஸ்காரும் விசாரணையில ஒரு ரிசல்ட்டை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த விஷயத்துக்கு இவர் மேல போக்ஸ் ஆக்ட் போட்டதுக்கு இவர் பின்னாடி ஒரு குரூப் இருக்கு பாருங்க, மொத்த பேரையும் தூக்கி உள்ள வைக்கணும். ஏன்னா அந்த ஃபேமிலி ஏன் இவ்வளவு நாள் டிலே பண்ணாங்க? அப்பவே கேஸ் கொடுத்தாங்க, ஓகே அது முடிஞ்சிருச்சு. அவங்க ஃபேமிலிக்கு தெரியாம, அதாவது அவங்க பின்னாடி உள்ள ஒரு சில அசிஸ்டன்ட் பாஸ்டர்ஸ் இந்த மாதிரி சில பேருக்கு தெரியாம இந்த விஷயம் நடக்க வாய்ப்பு இருக்கா? அது மட்டும் இல்லாம ஏன் இவ்வளவு நாள் டிலே பண்ணணும்? கிட்டத்தட்ட பத்து மாசத்துக்கு நடந்த முன்னாடி நடந்த ஒரு பிரச்சனைய ஏன் குழி தோண்டி தோண்டி எடுத்து திரும்ப அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல போட்டு இப்படி புகையை மூட்டணும்? அப்ப இது வேணும்னே அவர் மேல உள்ள ஒரு பொறாமையிலையும், இவரு அந்த சர்ச்சு ஒழுங்கா நடக்கல, அதாவது அந்த கிங்ஸ் ஜெனரேஷன் சர்ச்சில் தான் அந்த அசோசியேட் டீம் அந்த எல்லாம் அந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆனது. ஸோ அது பிடிக்காம தான் அவர் வெளியே வரணும், அவர் மேல மிரட்டி இவன் வந்து போயிட்டான்னா நம்ம சம்பாதிக்க முடியாது, இவனை வந்து நம்மளோட கண்ட்ரோல்லே வச்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்ச பிரச்சனை தான் இது. சோ இவர் என்ன பண்ணியிருந்தாலும் கண்டிப்பா அவங்களுக்கு தெரியாம பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை நான் இப்ப வந்து என்ன சொல்றேன்னா, அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லல, தப்பு அவர் மேல இருந்தா இவங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ண அந்த டீமையும் புடிச்சு உள்ள தூக்கி போடணும். அதுதான் சட்டப்படி கரெக்டான விஷயம். அது இல்லாம அது அப்படி பண்ணாம சும்மா நம்ம மாட்டுக்கு இப்ப உட்காந்துக்கிட்டு, உண்மையாவே சொல்றேன், இந்த ஜான் ஜெபராஜோட பிரச்சனை வந்து கிறிஸ்தவர்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. ஒரு குரூப் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கண்ணை மூடி நம்புறாங்க ஜான் ஜெபராஜ, கண்டிப்பா ஒரு பண்ணிருக்க வாய்ப்பே இல்லைன்னு. சில பேரு வெறியோட திட்ட ஆரம்பிக்கிறாங்க, டேய் இவன் பண்ணக்கூடிய ஆள் தான்டா, எனக்கு தெரியும், இவன் அப்பவே அரை குறையா ட்ரெஸ் போட்டு சர்ச்சில் வந்து பாஸ்டர் மாதிரியா வந்தான், ட்ரெஸ் எல்லாம் வித்தியாசமா விட்டுட்டு ஹேர் கட் எல்லாம் வித்தியாசமா விட்டு என்னை கீழே கமெண்ட் பண்ணாங்க. என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு தான் சொன்னேன். அதுக்கு டேய் நீ ஜான் ஜெபராஜ் கிட்ட காசு வாங்கிட்டு நீ வீடியோ போடுறடா, உன் மண்டை வெட்ட பாரு, நீயே ஜான் ஜெபராஜ் மாதிரி தான் முடி வெட்டி இருக்க, நீ கண்டிப்பா அவனோட ஆள் தான், காசு வாங்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி என்னை வேற கிளப்பி விடுறாங்க இந்த குரூப்ல, இந்த என்ன சொல்றது, இந்த ஆதரவா பேசுற குரூப்ல. அப்படிலாம் கிடையாது. என்னோட வீடியோல நீங்க கடைசியில எல்லா வீடியோலயுமே போய் பார்த்துட்டு பாருங்க, நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, ஜான் ஜெபராஜ் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு, அவர் வீட்டுல இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு, இந்த விஷயம்லாம் அவர் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா, நான் நடந்தது ஃபுல்லா சொல்லியிருக்கேன், நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பேனே தவிர, இந்த தூத்துக்குடி சாரி வில்லேஜ் மேன் மாதிரி இவன் பண்ணிட்டான், இவனை தூக்கி உள்ளே போடணும், இவனை வந்து சும்மா விடக்கூடாது, இவன் பண்ணக்கூடிய ஆளுதான் அப்படி இப்படின்னு ஒரு நூறு வீடியோ அவருக்கு வந்து ஹேட்டா நான் பரப்பல. சோ காய்ஸ், இப்போ நான் சொல்றேன், நீங்க அனலைஸ் பண்ணுங்க. இன்க்ளூடிங் இப்ப என்ன என்னைய எடு என்ன எடுத்துங்க, என்னையும் இந்த குரூப்ல சேர்த்துக்குங்க. நான் சொல்றதை கேளுங்க, மத்தவங்க சொல்றதையும் கேளுங்க. யாரு சொல்றதுல ஒரு கரெக்டான விஷயம் இருக்கும் அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஐடியா தோணும். சோ அதுதான் கண்டிப்பா தீர்ப்பாவும் வெளியே வரும். சோ இப்ப அவர் ரிலீஸ் ஆயிட்டாரா அப்படின்னா இல்லையா, இது இன்னும் ஒரு பத்து நாளும் சம்திங் ஏதோ டேஸ் வந்து நீதிமன்ற காவல்ல அவர் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வெளியே வந்துச்சு. அதை இப்ப நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். மறக்காம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நான் இன்னும் சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். Tata, bye bye, see you. நம்ம இன்னும் வேர்ல்டுல நடக்கிற எல்லா பிரச்சனையுமே பேசுவோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye, see you.